ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அதிசார குரு பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அது என்ன சார் அதிசார குரு பயிற்சி அப்படின்னாக்கா, இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதியானது குரு பயிற்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியானார். இந்த மிதுன ராசியில எப்பொழுதுமே ஒரு வருட காலத்துக்கு குரு பகவான் சந்தி சந்தித்திருப்பார். அந்த ஒரு வருடத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று மாத காலகட்டங்கள் அதிசாரமா அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். அந்த அமைப்புகள்ல தான் இந்த வருட காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அந்த இடத்துல இருக்க போறார். அப்ப அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எதை மாதிரியா இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சியானது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது, கடக ராசிக்கு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னோட ராசிக்கு வர வர இருக்கிறார். அதுவும் தன்னோட ராசியிலிருந்து உச்சபலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுதுங்க. இது எவ்வளவு நாளைக்கு நடக்க போகுதுனாக்கா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் அதிசாரமா இந்த குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கு பயிற்சி அடைய போறார். அப்ப இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துல வரார், அது உச்சபலம் பெற்று உக்காந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்றதான் சொல்லணுங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கடக ராசிக்கு முதல் தரமான யோகாதிபதியா இந்த குரு பகவான் வர இருக்கிறார். அப்ப இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியா வர்றதுனால இந்த கடக வீட்டுக்கு எப்பொழுதுமே இந்த குரு பகவான் யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். அதனால யோகத்தை செய்யறதுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கு. இந்த அதிசார குரு பயிற்சியை நான் இரண்டு விதமா பயிற்சிக்கிட்டு நான் உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்து வரலும் அதிசாரமா அந்த கடக வீட்டிலிருந்து உங்களுக்கு புத்தியை நடத்த போறார். இதுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. அடுத்தது உங்க ராசியிலேயே உட்கார்ந்து வக்ரம் அடைந்து பின்னோக்கி திரும்பவும் மிதுன வீட்டுக்கே சென்றுடுவாருங்க. அப்ப டிசம்பர் ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி காலகட்டம் வரலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா திரும்ப மிதுன வீட்டுக்கு போவார். அப்ப மிதுன வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எதை மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, உங்க ராசியிலேயே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதை மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்ற இரண்டா பிரிச்சு பார்க்கும்போது, அதுல முதலாவதா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் கடக ராசியிலிருந்து கடக ராசிக்காரர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை வாரி வழங்க போறார் அப்படின்னு பார்க்கும்போது, முன்பாகவே சொல்லணும்னாக்கா இது இது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அளவுகோல் அப்படின்றத சொல்லலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரலும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள், உண்மையாலுமே உங்களோட கஷ்டங்கள்லாம் சொல்லணும்னாக்கா அடிமேல் அடி இடிமேல் இடி அப்படின்ற மாதிரியான விதிகள் உங்க ஜா உங்க ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். காரணம் என்னன்னாக்கா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இந்த சனி பகவான் இருந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கடந்த மூன்று வருட காலமே கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். அப்ப கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, முக்கியமாக வண்டி வாகன தடைகள் ஏற்பட்டு கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கப்பட்ட காலகட்டங்கள் கடந்த மூன்று வருட காலகட்டங்கள். அதை விட்டு மீண்டு வராமல் இந்த நேரம் இந்த நொடி பொழுது வரலுமே நீங்கள் தயங்கிட்டு இருக்கீங்க. அந்த கடன்களை எப்படி அடைக்க போகிறோம், நாம் எப்படி மீண்டு வர போகிறோம், மீண்டு வந்துருவோமா, இன்னும் அகல பாதாளத்தெல்லாம் விழுந்துட்டோமான்ற ஒரு பய உணர்வுகளோடு இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு விளக்கத்தை நான் சொல்ல விரும்புகிறேங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேர காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற்றால் கண்டிப்பாக வெற்றியை நோக்கி பயணத்தை எட்டுவீங்க. அதே நேரத்தை உங்களோட சுய ஜாதகத்தை கம்பல்சரியும் பார்த்துக்குங்க. ஏன்னா இது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறதுனாலும் உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தரும். இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலனானது உங்கள் சுய ஜாதகத்துக்கும் ஒத்து போனதுன்னா நூறு பர்சன்டேஜாக செயல்படும் போது மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும். அதனால் உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் இதை யாராவது ஜோதிடர், குடும்ப ஜோதிடர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னாக்கா குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் கொடுங்க. கொடுத்துட்டு ஐயா எங்கள் என்னோட ஜாதகம் என்ன சொல்லுது, எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயணிக்கிறது தான் சிறப்பை தரும்னு இருக்குதுங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் உங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசிலேயே வந்து உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்றது சொல்லணும். குடும்பத்தில் நடைபெறாத திருமண வாய்ப்புகள், குழந்தை பேறு அமைப்புகள், தொழில் தடை, வருமான குறைபாடு, க கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளின்ற மாதிரி அனைத்து விதத்திலும் தீர்வுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாக போகுதுங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். இது செய்தால் சரியா இருக்குன்ற மாதிரி ஒரு தெளிவான சிந்தையோட ஒரு சில செயல்களை ஈடுபடுறதுக்கான ஒரு காலகட்டங்களா இந்த நேரம் இருந்துட்டு இருக்க போது, இந்த கிரகம் இருக்கிறத காட்டிலுமே இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் புனிதமடையுன்றது ஒரு விதிங்க. அப்ப இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், மாமன் ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. தன்னோட குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது விதிங்க. அப்ப தன்னோட குலதெய்வத்தின் அருள் இல்லாம எந்த ஒண்ணுமே யாருக்கும் நடைபெறது கிடையாது. அப்ப குலதெய்வத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்க குலதெய்வம் உங்களுக்கு வந்து அப்பா உனக்கு என்ன வேணுன்றது கேட்கறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்கு. அப்ப நீங்க அதை வாங்குறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்கிறது உங்களோட குலதெய்வத்தின் வழிபாடு செய்யறதுக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அப்ப ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியம் அப்படின்றனால தந்தை வழி சொத்து சுகத்துல ஏதாவது ஆதாயங்கள் பெறணும், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளா இருந்ததுனாக்கா இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றத்தினால கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கலாம்.
பிரியாத சொத்துக்கள்லாம் இந்த நேரத்தில் பிரிவுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. விற்க முடியாமல் சொத்துக்கள் ஏதாவது இருந்துட்டுங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு நல்ல விலைக்கு விற்று அதன் மூலியமாக ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உதயமாக போகுதுங்க. அது ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திர காரகனே குரு பகவான். அப்போ புத்திரகாரகனான குரு பகவான் அந்த புத்திரஸ்தானத்தை பார்க்க இருக்கனால, சார் திருமணமாகி ஐந்து வருடம் ஆறு வருடம் ஆச்சு சார், எனக்கு குழந்தை பேரே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டாக தெளிவாக சொல்ல வரேங்க, குழந்தை பேர் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு தரிக்க போகுது. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியத்தை கொடுத்து கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் கொடுத்து கேளுங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த கோயில்கள் பரிகாரங்களை கேட்டுக்கிட்டு போயிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா இந்த இரண்டு மாத காலகட்டத்துக்குள்ளாரே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்ல முத்தான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாகுதுங்க. ஏதோ ஆண் ரீ ஆ செவ்வாயின்றது ஆணோட வீடுங்க. இப்போ ஆண் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பேர் சந்தான விருத்தி பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக உதயமாக போகுதுங்க. அடுத்து ஏழாம் இடத்தை சமசப்தமாக பார்க்க இருக்கிறாங்க. அப்போ ஏழாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறதுனால வெகு நாட்களாக திருமணமே நடைபெறலை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சார் நாங்கள் போ தேடாத பொண்ணு கிடையாது சார், வழிபாடு செய்யாத கோயில் கிடையாது சார், எல்லாமே செய்துட்டோம் சார், கடந்த ரெண்டு மூணு வருஷமாக தேடிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு திருமணம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், திருமணமே அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திடீர்னு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டு திருமண வாய்ப்புகள் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தை முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும் அப்படின்னு இருக்குதுங்க. அதே போல் திருமணமான நபர்கள் கணவன் மனைவி உறவுகளில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும். ஒரு ஒரு சிலருக்கு டைவர்ஸ் கேஸ் கூட கொண்டு போயிருக்கோம். பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை கூட நிறைய பேர் பார்த்துருக்க முடியும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஒரு பற்று ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டங்களும், குடும்பத்தை அனுசரித்து போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ண கருத்துக்கள் மேலோங்கி குடும்ப உறவுகள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் உதயமாக போகுதுங்க. அதனால் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குது. திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர்களும், திருமணத்தில் ஒரு மன நிம்மதியும், திருமணமான நபர்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு காலகட்டமாக ஒரு உதயமாகுதுங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்குதுங்க. இப்போ எல்லாருக்குமே இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் ஒரே நேரத்தில் பரி ப பலன்கள் கொடுக்காது. ஆனால் இந்த நேரத்தில் ஒன்பதாம் இடமானது இஷ்ட தெய்வம், ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணிய குலதெய்வங்க. அப்போ இரண்டுக்குமே இந்த குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு எண்ணம் போல ஒரு வாழ்க்கையானது ஏற்பட போகுதுங்க. வீழ்ந்துட்டோமே அப்படின்னு நினச்சிருந்த உங்களுக்கு வீ வீழ்ச்சியை விட்டு நான் மீண்டு வந்துட்டேன்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் உதயமாக போகுது. அதே வேளையில டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் வக்ரத்தில் திரும்ப பின்னோக்கி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போக இருப்பாருங்க. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும். இதை மாதிரி காது குத்து, மொட்டை அடிக்கிறது, சுப நிகழ்வுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணுன்றீங்க. ஆனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த நேர கால டிசம்பர் ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்றீங்க. அந்த நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஒரு நல்லவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடியது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.